நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. திருவாதிரை திருப்பதிகம் அப்பர் பெருமான் அருளியது. முத்து விதான மணி போர்க்கவரி முறையாலே பக்தர்களோடு பாவையர் சூழ பலி பின்னே வித்தக கோல வெண்டலை மாலை விரதிகள் அத்தனாரூராதிரை நாளால் அது வண்ணோ. நனியார் சேயார் நல்லார் தீயார் நாடோறும் பிணிதான் தீரும் என்று பிறங்கி கிடப்பாரோ. மணியே பொன்னே மைந்தாமணாளா என்பார்கட்கு அணியானாரூர் ஆதிரை நாளால் அது வண்ணோ. வீதிகள் தோறும் வெண்கொடியோடோ வேதானங்கள் சோதிகள் விட்டு சுடர் மாமணிகள் ஒளிதோன்ற சாதிகளாய பவளமும் முத்து தாமங்கள் ஆதியாரூர் ஆதிரை நாளால் அது வண்ணோ. குணங்கள் பேசி கூடி பாடி தொண்டர்கள் பிணங்கி தம்மேல் பித்தரை போல பிதற்றுவார். வணங்கி நின்று வானவர் வந்து வைகளும் அணங்கள் நாதிரை நாளால் அது வண்ணம். நீலவென் சங்கோ பறையும் மார்ப நீர்க்கில்லா பலரோ இட்ட கள்ளவடங்கள் பரந்தேங்கும். களவ மங்கை காரென்றெண்ணி கழித்து வந்து அலமராரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம். விம்மா வெறுவா விழியாதெழியா வேருட்டுவார் தம்மான் பிளராய் தனியார் தலையால் முட்டுவார். எம்மானீசன் எந்த எனப்பன் என்பார்கட்கு அம்மானாரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம்.
செந்தோவர் வாயார் செல்வன் சேவடி சிந்திப்பார். மைந்தர்களோடு மங்கையர் கூடி மயங்குவார். இந்திரநாதி வானவர் சித்தர் எடுத்தேத்தோ அந்திரனாரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம். முடிகள் வணங்கி மூவாதார் முன் செல்ல வடிகொள் வைத்தால் வானர மங்கைய பின் செல்ல. பொடிகள் பூசி பாடும் தொண்டர் உடை சூழ அடிகள் ஆரூர் ஆதிரை நாளாய் அது வண்ணம். துன்ப நும்மை தொழாத நாள்கள் என்பாரோ இன்ப நும்மை ஏத்து நாள்கள் என்பாரோ. நும்பின் எம்மை நுழைய பணியே என்பாரோ அன்பண்ணாரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம். பாரூர் பௌவ தானை பக்தர் பணிந்தேத்த சீரூர் பாடல் ஆடல் அறாத செம்மா பார்ந்து ஓரூருழியா உலகெங்கும் எடுத்தேத்தோ ஆரூரன்றன் ஆதிரை நாளால் அது வண்ணோ. ஓ. திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் அருணாச்சலம். திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் அருணாச்சலம். திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் அருணாச்சலம்.